சற்றுமுன் வெளியான தகவல், சமையல் சிலிண்டருக்கு மானியம் ரூபாய் 300. இது ரொம்ப முக்கியமானது. இதை நீங்கள் பண்ணலைன்னா 300 ரூபாய் உங்களுக்கு கிடைக்காது. அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணிக்கோங்க. அரசிடமிருந்து சமையல் சிலிண்டருக்கு மானிய பணம் வாங்குவதற்கு இந்த அப்டேட் மிகவும் முக்கியமானது. அதை முடிக்காவிட்டால் உங்களுக்கு பணம் கிடைக்காது என்று சொல்லப்படுகிறது. அது எப்படி என்று இங்கே பார்ப்போம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. இந்தியாவில் லட்சக்கணக்கான குடும்பங்களுக்கு மாதந்தோறும் சமையல் cylinder வாங்கும் செலவு ஒரு பெரிய சுமையாக இருக்கிறது. இந்த சுமையை குறைக்க மத்திய அரசு மானிய திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. அந்த வகையில் பிரதான் மந்திரி உஜ்வாலா யோஜனா திட்டம் முக்கிய பங்கு வகிக்கிறது. இந்த 2025ஆம் ஆண்டில் தகுதியான பயனாளர்களுக்கு சிலிண்டருக்கு ரூபாய் 300 மானியம் உயர்த்தப்பட்டுள்ளது. இந்த அறிவிப்பின்படி தகுதியான உஜ்வாலா யோஜனா திட்டம் பயனாளர்களுக்கு 14.2 கிலோ சமையல் சிலிண்டருக்கு 300 ரூபாய் மானியம் கிடைக்கும் என்று சொல்லப்பட்டது. மானியம் பெறும் சிலிண்டர்களின் எண்ணிக்கையை பொறுத்தவரை ஒரு நிதியாண்டில் அதிகபட்சமாக 9 சிலிண்டர்களை மானியம் கிடைக்கும் என்று சொல்லப்பட்டது. முக்கியமாக ஆவாஸ் யோஜனா திட்டத்தின் கீழ் வரும் ஏழை குடும்ப பெண்கள் இந்த உதவியை பெறலாம் என்று சொல்லப்பட்டது. ஆதார் மற்றும் வங்கி கணக்குடன் இணைக்கப்பட்ட DBTL பயனாளர்களும் இதில் அடங்குவர். இந்த cylinder மானிய நிலையை சரிபார்க்க cylinder விநியோகஸ்தர் இணையதளம் HP, Bharat, inter LPG ID அல்லது ஆதார் எண் மூலம் விசாரிக்கலாம். இந்த திட்டத்தின் கீழ் cylinder டெலிவரி ஆன பிறகு மானியத் தொகை நேரடியாக பயனாளரின் வங்கி கணக்கிற்கு மாற்றப்படுகிறது. இது பொருளாதார ரீதியாக பின்தங்கிய குடும்பங்களில் உள்ள பெண்களுக்கு சுத்தமான சமையல் எரிவாயுவை வழங்குவதற்கான ஒரு சிறப்பு திட்டமாகும். ஆகையால் இதில் இணைப்பு வழங்குவதுடன் மானியமும் கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. cylinder மானியம் சரியான பயனாளரை சென்றடைவதை உறுதி செய்வது ஆதார், LPG ID மற்றும் வங்கி கணக்கு ஆகியவற்றை டிஜிட்டல் முறையில் இணைப்பதை பொறுத்தது.
இந்த அப்டேட்டை சரியாக செயல்படாவிட்டால் தகுதியான பல குடும்பங்கள் மானியத்தை பெற முடியாமல் போகும். இந்த மானியம் உதவியை பெற உஜ்வாலா யோஜனா cylinder திட்டத்தின் கீழ் பதிவு செய்யப்பட்டிருக்க வேண்டும். பொதுவாக குறைந்த வருமானம் அல்லது வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள குடும்ப பெண்கள் இந்த திட்டத்தின் கீழ் வருவார்கள் என்று சொல்லப்படுகிறது. உங்கள் எல்பிஜியின் நுகர்வோர் எண் 17 இலக்க எல்பிஜி ஐடி உங்கள் ஆதார் எண்ணுடன் இணைக்கப்பட்ட வங்கி கணக்குடன் இணைக்கப்பட்டிருக்க வேண்டும். இந்த ஆவாஸ் யோஜனா பயனாளர்களுக்கு ஒரு நிதியாண்டில் 9 சிலிண்டர்கள் வரை மட்டுமே 300 ரூபாய் மானியம் பொருந்தும் என்று சொல்லப்படுகிறது. நீங்கள் மானியத்தை சரண்டர் செய்தாலோ அல்லது வேறு திட்டங்களுக்கு மாற்றினாலோ உங்களுக்கு இந்த மானியம் கிடைக்காமல் போகலாம். ஆகையால் இந்த cylinder திட்டத்தின் கீழ் மானிய தகுதியை தொடர இகேஒய்சி சரிபார்ப்பு கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. சரி, இப்பொழுது மானியம் வரவில்லை என்றால் என்ன செய்ய வேண்டும் என்று உங்களுக்கு தெரியுமா? அதாவது உங்கள் கணக்கில் மானியம் வரவு வைக்கவில்லை, அதாவது வைக்கப்படவில்லை என்றால் உங்கள் வங்கி கணக்கு இணைக்கப்பட்டுள்ளதா என்றும் அது செயல்படுகிறதா என்பதையும் உறுதிப்படுத்த வேண்டும். உங்கள் இகேஒய்சி ஆதார் இணைப்பு நிலை சரியாக உள்ளதா என்பதை உறுதிப்படுத்த வேண்டும். உங்கள் எல்பிஜி விநியோகஸ்தரை அல்லது வாடிக்கையாளர் சேவையை தொடர்பு கொள்ள வேண்டும். மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆதார் கார்டும் cylinder இணைப்பும் சரியாக இணைக்கப்படாவிட்டால் மானியம் நிறுத்தப்படலாம். அதே போல நீங்கள் ஏற்கனவே 9 மானிய சிலிண்டர்களை எடுத்து விட்டீர்கள் என்றால் அடுத்த சிலிண்டர்களுக்கு 300 ரூபாய் மானியம் கிடைக்காது. இதில் முழு 14.2 கிலோ சிலிண்டர்கள் மட்டுமே முழு மானியத்திற்கு தகுதியானவையாகும். பகுதி நிரப்புதல்கள் அல்லது சிறிய சிலிண்டர்களுக்கு வேறு விதிமுறைகள் இருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. ஆகையால் நிர்வாக காரணங்களால் cylinder டெலிவரிக்கும் மானியம் வரவு வைப்பதற்கும் இடையே தாமதம் ஏற்படலாம். எனவே உங்கள் மானிய நிலையை ஆன்லைனில் சரிபார்க்க வேண்டும். அனைத்து இணைப்புகளும் சரியாக உள்ளதா என்பதை நீங்கள் உறுதிப்படுத்த வேண்டும். மேலும் மானியத்தை பெற உங்கள் வருடாந்திர cylinder வரம்பை மீறாமல் பார்த்து கொள்ள வேண்டும். இந்த சொல்லப்பட்ட அனைத்து தகவலும் நீங்கள் புரிந்து கொண்டு இதை நீங்கள் பின்பற்றினால் உங்களுக்கு கண்டிப்பாக ரூபாய் 3000, ரூபாய் 300 உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே சமயம் தமிழகத்தில் cylinder விலைகள் மாத மாதம் மாறுகின்றன. சமீபத்தில் சென்னையில் 14.2 கிலோ cylinder விலை சுமார் 868.50 உள்ளது. அதே சமயம் cylinder விநியோகத்தில் தமிழ்நாடு நாட்டில் முதலிடம் வகிக்கிறது. மேலும் எல்பிஜி மானியம் மற்றும் புதிய இணைப்புகள் குறித்த தகவலும் வெளியாகியுள்ளன. குறிப்பாக சமையல் cylinder வெடிப்புகள் போன்ற விபத்து செய்திகளும் அவ்வப்போது பதிவாகி வருகின்றன. அந்த வகையில் சென்னையில் பொறுத்தவரை 14.2 கிலோ சமையல் cylinder விலை 868.50 இருக்கிறது. பிற மாவட்டங்கள் பொறுத்தவரை குறிப்பாக கடலூர், தருமபுரி, ஈரோடு, கோயம்புத்தூர் உள்ளிட்ட நகரங்களிலும் விலைகள் மாறுகின்றன. இணைப்புகள் பொறுத்தவரை கலப்பு LPG cylinder இணைப்புகளை வழங்குவதில் தமிழ்நாடு நாட்டிலேயே முதலிடத்தில் உள்ளது. cylinder வெடிப்புகள் மற்றும் விபத்துகள் குறித்த செய்திகளும் அவ்வப்போது வருகின்றன. இதனால் cylinder பாதுகாப்பாக பயன்படுத்தப்பட வேண்டும் என எச்சரிக்கப்படுகிறது. மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் இந்த வீடியோவை கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கோங்க. அதே போல் உங்கள் கருத்துக்களை வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு என்னென்ன செய்திகள் தேவைப்படுதோ அதையும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதை நாங்கள் பார்த்துட்டு கண்டிப்பாக செய்திகளை போடுறோம். அதே போல் உங்களுக்கு என்னென்ன டவுட்ஸ்லாம் கேட்க போகிறதோ அதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு ரெகுலராக வரும்.